கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு திருப்தி. நீர் கொடுக்க அவைகள் வாங்கி கொள்ளும், நீர் உம்முடைய கையை திறக்க அவைகள் நன்மையால் திருப்தியாகும். சங்கீதம் 104:28. பிரியமான சகோதர சகோதரிகளே, மனிதனது வாழ்க்கையில் திருப்தி என்ற நிலை எப்பொழுதும் எட்டா கனியாகவே காணப்படுகிறது. எத்தனை நன்மைகள், எத்தனை ஆசீர்வாதங்கள் நமக்கு இருந்தாலும் நமக்கு இல்லாத ஒன்றை நினைத்து இருப்பதை அனுபவித்து சந்தோஷம் அடையாமல் இல்லாத ஒன்றை நினைத்து திருப்தியற்றவர்களாய் இந்த உலகத்தில் வாழ்ந்து வருகிறோம். நமக்கு கொடுத்த நன்மைகளை நாம் சந்தோஷமாய் ஆண்டவருக்கு நன்றி செலுத்தியிருக்காமல் நாம் குறைகளையே ஆண்டவரிடம் முறையிட்டு கொண்டு இருக்கிறவர்களாய் இருக்கிறோம். அப்படிப்பட்ட தவறான செயல்களை களைந்து நாம் நன்றியுள்ள இருதயத்தோடு திருப்தி உள்ளவர்களாய் வாழ பழகிக்கொள்வோம். கன்சில்டன் என்ற ஒரு பிரபு இருந்தாராம். ஒரு நாள் காலை அவர் கண் விழித்து வெளியே வரும்போது அவரது சமையலறை பக்கமிருந்து ஒரு சத்தம் கேட்டதாம். அவரது வேலைக்கார பெண், எனக்கு மட்டும் இப்பொழுது $25 கிடைத்தால் எவ்வளவு சந்தோஷமாக இருக்கும், எவ்வளவு திருப்தியாக இருக்கும் என்று தனக்குத்தானே பேசிக்கொண்டே சமையல் செய்து கொண்டிருந்தாளாம். அந்த வார்த்தையை கன்சில்டன் பிரபுவின் காதுகளில் கேட்டது. அவர் சற்று நேரம் யோசித்தார். பின்பு $25 எடுத்து அந்த சமையல் செய்யும் பெண்ணிடம் கொடுத்தாராம். கொடுத்துவிட்டு வெளியே வரும்போது அவர் யோசித்தார், அந்த பெண் $25 ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுவாள் என்று. ஆனால் அந்த பெண்ணோ தன்னைத்தானே நொந்து கொண்டு, ஐயோ, ஏன் $25 எனக்கு வேண்டும் என்று சொன்னேன், $50 எனக்கு வேண்டும் என்று சொல்லாமல் போனேனே, சொல்லியிருந்தால் கிடைத்திருக்குமே என்று புலம்பிக் கொண்டே இருந்தாளாம். எவ்வளவு திருப்தியற்ற நிலைமை! நமது நிலைமையும் அப்படிதான். இருப்பதை கொண்டு திருப்தி அடையாதவர்கள் ஆசைப்பட்டது அனைத்தும் கிடைத்தாலும் நிச்சயம் திருப்தியே அடைய மாட்டார்கள். திருப்தியுடையவனே மிகப்பெரிய பணக்காரன் என்று பெஞ்சமின் பிராங்க்லின் கூறுகிறார். ஒவ்வொருவரும் தனக்குள்ளவற்றிற்காக தேவனுக்கு நன்றி செலுத்தி வாழ்வது நல்லது. அதிருப்தி நன்றியற்ற தன்மைக்கும் முறுமுறுப்புக்கும் நேராக மனிதனை தள்ளிவிடுகிறது. எல்லா நிலைமையிலும் மனரம்யமாயிருக்க கற்றுக்கொண்டேன் என்று பவுலப்போஸ்தலன் சொல்வது போல நாமும் நமக்கு இருக்கிற நன்மைகளில் நாம் மனரம்யமாய் இருப்போம். போதுமென்ற மனதுடன் கூடிய தெய்வபக்தியே மிகுந்த ஆதாயம் என்று வேதம் சொல்கிறது. அதே போல நமக்கு இருக்கிறது போதும் என்ற திருப்தியோடு நாம் வாழ்வோம். சீனாவில் ஒரு பழமொழி உண்டு, கால்களுக்கு செருப்பு இல்லையே என்று ஏங்கிக் கொண்டிருந்தேன். இரண்டு கால்களும் இல்லாத ஒரு மனிதனை பார்க்கும் வரை என்று. ஆம், நம்மை விட மேலானவர்களை நாம் ஒப்பிட்டு பார்த்து அதிருப்தி கொள்வது வேதனையானது. நம்மை விட கீழானவர்கள் எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். ஆனால் நம்மை எவ்வளவு அழகாக ஆண்டவர் வழி நடத்துகிறார் என்று நாம் அதை நினைக்கும் போது நன்றியோடு வாழ்கிறவர்களாய் இருப்போம். தேவனை ஸ்தோத்தரிப்போம், அவரை மகிமைப்படுத்துகிறவர்களாய் வாழ்வோம். ஆகவே நாம் இல்லாமல் போகும் பொருட்கள் மேல் நம் கண்களை பறக்க விடாமல் நம்மை விட கீழானவர்களை காட்டிலும் நமக்கு எத்தனை மேன்மையை ஆண்டவர் கொடுத்திருக்கிறார் என்று திருப்தியோடு கர்த்தரை ஸ்தோத்திரிப்போம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. போதுமென்ற மனதோடு கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம் என்ற வார்த்தையின்படி எங்கள் வாழ்க்கையில் நீர் கொடுத்த எல்லா நன்மைகளுக்கும் நன்றியோடு நாங்கள் வாழவும் திருப்தியுடையவர்களாய் வாழவும் எங்களுக்கு கிருபை செய்தருளும். இந்த நாளிலும் அப்படிப்பட்ட பாக்கியத்தை எங்களுக்கு தந்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.